வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் மட்டும் இல்லைங்க, முருகன் முதற்கொண்டு அடுத்த 2 நாள் செம்ம மூடு இதே வைப்புல தான் இருப்பாப்புல. என்ன கேட்டாலும் கேட்டதுக்கு மேல எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பேன்னு அடம் பிடிச்சி எடுத்து கொடுப்பாப்புல. அந்த அளவுக்கு பயங்கர பிசி, ஏகப்பட்ட குஷி. முருக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில நடக்க போகுது. கூடாத அறுபடை வீடு. அங்க உட்கார்ந்துக்கிட்டு இது நாள் வரைக்கும் நம்மளாம் பழனிக்கு போறப்ப நாம தானே முருகனை பார்க்கறதுக்காக உட்கார்ந்துருப்பா. ஆனா இன்னைக்கு பழனி மலையில உச்சியில முருகன் உட்கார்ந்து உற்சாகமா பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை வரை அடுத்த 2 நாளைக்கு நம்மளை பார்க்கறதுக்காக உலகத்துல எங்க இருந்தாலும் பழனியில உட்கார்ந்து நம்மளை பார்க்கறதுக்காக போய் பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. நினைச்சாலே போதும். எல்லாராலும் எல்லா நேரத்துலையும் போக முடியாது. ஆனா முத முறையா பழனியில முருகன் அந்த வைபை நீங்க நினைச்சு பார்க்கணும். எல்லாரும் சொல்றாங்க 1 லட்சம் பேர் வர போறாங்கன்ட்டு. 1 லட்சம் பேர் இல்லை, குறைஞ்சபட்சம் 3 லட்சம் பேர் வருவாங்கன்றாங்க. மொத்த பழனியும் எப்ப அந்த வைபரை நினைச்சு பார்த்தாலும் நம்மளால முடியாது. அவ ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் 2 நாள், ஆகஸ்ட் 24, 25 எல்லாருக்கும் இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் 3ஆம் தேதியே வந்து அந்த பந்தக்கெல்லாம் நட்டு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட ஸ்டார்ஸ் 1 லட்சம் பேருக்கு, குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு, பஞ்சாமிர்தம், திருநீர், குங்குமம், அந்த போட்டோ கீட்டோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 2000லேருந்து 3000 போலீஸ் உள்ள ஈடுபாடுல இருக்காங்க. ஏகப்பட்ட வாலண்டியர்ஸ், டாய்லெட்லேருந்து டாக்டர் வரைக்கும், காவல்துறையிலேருந்து கைடு வரைக்கும் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆய்வறிக்கை, ஒரு 5 ஆய்வகம், இன்னும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் முருக சம்பந்தமா. அதை எதுக்காக இந்த முருக மாநாடு நடத்துறதுன்னா ஒட்டுமொத்த வேர்ல்டுக்கு முருகனோட பவர் என்னன்னு காமிக்கிறதுக்காக. முத முறையா ஒரு மாநாடு முருகனுக்காக பழனியில நடக்க போகுது. எல்லாரும் நம்ம எல்லாம் பக்தியோட போவோம். ஆனா ஒரு சின்ன ஒரு ஏன்னா கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லா இடமும் ஒரே நோக்கமா வருவாங்கன்னு நினைக்க முடியாது. ஆளாளுக்கு அவன் வேலையை பார்க்கறதுக்காக வருவான். எல்லா விதமான மக்களும் கலந்து வருவாங்க. நல்லா போயிட்டு முருகன் துணை இருப்பான், எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்காங்க. குழந்தை குட்டியில கூட்டிட்டு போறவங்க பார்த்து கூட்டிட்டு போங்க. முக்கியமா இந்த பவுனு போனாலும் கழுத்துல தொங்க போட்டுட்டு போகாதீங்க. பவுனுக்காகவும் கவுனுக்காகவும் அங்கே ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்துருப்பாங்க. கோயில் குளம்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு காரியமே கண்ணா இருக்காது. அதனால பிள்ளைகளும் கூட்டி, ஏன்னா ஏகப்பட்ட பேர் தொலைகிறதுக்கு போறதுக்கு வர்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை அவாய்ட் பண்ணிக்க, உடம்புல நகை நட்டு போறதை அவாய்ட் பண்ணிங்க. இந்த 2 நாள் முழுக்க முழுக்க முருகனை மட்டுமே நினைச்சிட்டு வேற எதுவுமே வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாம். விபூதி மட்டும் போதும். உடம்புல வேற எந்த விதமான ஆபரணங்களும் தயவு செய்து இந்த ஷோ ஆஃப் பண்றது நல்லா போறது. ஏன்னா தைப்பூசத்தை விட கூட்டம் ஜாஸ்தியாகவே வரும் அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நிறைய இன்விடேஷன் போயிருக்கு. இப்போ இது இலவசம்ன்றாங்க அனுமதி. இப்போ இலவசம்னு சொன்னாலும் ஏற்கனவே இதுக்கான கட்டணங்கள் சில இது வசூல் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 500,000 வசூல் பண்ணியிருக்காங்க. நானே கண் கூட பார்த்துருக்கேன். அப்புறம் எல்லா இடத்துலையும் தேவையான ஏற்பாடுகள், சாப்பாடு, ஸ்டால்ஸு, தண்ணி, கழிவறை வசதி எல்லா இடத்துலையும் தயாராக இருக்குது. பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸு முதற்கொண்டு அங்கே உள்ளுக்குள்ள 2 நாள், முதல் நாள் ஒரு ஃபங்க்ஷன், அடுத்த காலைல 8:30 மணிக்கு ஆரம்பிக்குது, நைட்டு மத்தியானம் 1 மணி வரைக்கும். அதுக்காக 2 மணி ஆரம்பித்து 8 மணி வரைக்கும். இந்த 2 நாளும் ஒட்டுமொத்த பழனியும் மொத்தமாக முருகன் நடப்பாக தான் இருக்கணும். ஏன் வேர்ல்டே முருகனா என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன்னா 3D முருகனெல்லாம் கொண்டாந்து கண்ணுக்குள்ளே நிப்பாட்ட போகிறாங்களா? அந்த அளவுக்கு ஏகப்பட்ட வேலைகள். நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ பேர் எவ்வளோ இடங்களை பேசி கேட்டிருப்போம். ஆனால் அத்தனை பேர் ஒரே இடத்துல பழனியில் அதுவும் கேட்குறவனுக்கும் பார்க்குறவனுக்கும் பேசுகிறவனுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரே அந்த வேவு முருகன் இடையில உட்காந்து அத்தனை பேரும் முருகனாக தான் தெரிவாங்க. பெரிய பெரிய ஆளுங்க ஆதீனங்கள் ஆரம்பித்து ஐயா சுக்கி சிவா, இவங்க தேச மங்கையரசி அத்தனை பேர் நின்று ஒரே இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். போகிறவங்க ஏன்னா எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே தான் எப்பயுமே வரும். கூட்டமும் வரும், பக்தியும் வரும், கூடவே சேர்ந்து பயமும் வரும். ஏன்னா இவ்வளோ பேர் ஒரே இடத்துல ஒன்று கூடுறப்ப கஷ்டம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, அங்கே இங்கே தடுமாற வேண்டியது இருக்கும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிஞ்ச வரைக்கும் கும்பலாக போங்க, கும்பலாக வாங்க. இன்னொருத்தர்கிட்ட இல்லை யார்கிட்டயாவது போய் நம்பி அதை கூடுறது ரொம்ப கஷ்டம். கோயிலுக்கு தானே போகிறோம், எல்லாம் முருகன் பார்த்துக்கணும், முருகன் அத்தனை நேரத்தில் எல்லாரையும் பார்த்துப்பாங்க. ஆனால் நம்மளை நம்ம முதல்ல பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் முருகன் நம்மளை பார்த்துப்பான். ஓகே, அதை பார்த்துங்க. அப்புறம் இந்த நம்பரை முழுசாக நோட் பண்ணிங்க. 0450, அதாவது 04545, இது வந்து ஹெல்ப்லைன் நம்பர். 241471, 04545241471. இதுக்கு கீழே அந்த 71க்கு அப்புறம் 72 73 74 75 இந்த நம்பரை வச்சுக்கோங்க. ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் அந்த நேரங்களில் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவசியம் கால் பண்ணுங்கள். அவ்வளோ பேர் ஒன்று கூட போகிறாங்க. நெட்வொர்க்கிங் இஷ்யூஸ் ஏகப்பட்டது இருக்கும். கண்டிப்பாக நெட்வொர்க்கிங் இஷ்யூஸ் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே நேரத்தில் அவ்வளோ நெட்வொர்க்கை ஆக்சஸ் பண்ணுறது கஷ்டம். நிறையா விஷயங்கள் அதில் உள்ளே பண்ண போகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த விதமான, ஏன்னா உள்ளே போகிறப்ப ஒரு நினப்போட போவோம், பக்தியோட போவோம். வெளியில் வர்றப்ப பதச்சு வெளில வரலாம், நமக்கு தேவைப்படாத சில சம்பவங்கள் நமக்கு நடக்க இருக்கலாம். இது எல்லாமே கூட்டங்களில் நடக்கக்கூடியது முக்கியமாக. ஏன்னா பல ஊர்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து வர போகிறாங்க. அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் ஒன்று கூட வைக்க போகிறாங்க. பெரிய திருவிழாவுக்கு பாதுகாப்புக்கு பஞ்சம் இருக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. முருகன் மேலே பாரத்தை போட்டு முருகனை நினச்சி எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.